Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பு ஒன்றை வழங்கி இருக்கிறது. ஆளுநர் நிராகரித்து அனுப்பிய, மீண்டும் ஆளுநருக்கே அனுப்பப்பட்ட அந்த 10 தீர்மானங்களுக்கும் உச்சநீதிமன்றமே ஒப்புதல் கொடுத்தும் இன்றைய தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்குது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது மக்களுக்குத்தான் அதிகாரம். அந்த அதிகாரத்தை அதிகாரிகள் எடுத்துக்கொள்வது எந்த வகையிலும் பொருத்தமானது கிடையாது. அதுதான் இந்த தீர்ப்பினுடைய அம்சம். இதில் உச்சநீதிமன்றம் தான் இந்த மாதிரியான அரசமைப்பு சட்ட மீறல்கள் அல்லது அதை புறக்கணித்தல் சம்பந்தமான விஷயங்களில் நீதியை நிலைநாட்ட முடியும் என்பதை அது சொல்லியிருக்கு. அதே போல் மக்கள்தான் supreme, people's power is supreme அப்படிங்கிறத நிலைநாட்டியிருக்கு. வரும்போது ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார். அவருக்கு இருந்த சந்தோஷத்தை அப்படி சொன்னார். தலைமுடியை பிடிச்சி நெஞ்சில் ஒரு குத்து குத்தி செவுட்டில் ஒரு விடு விட்டுருக்கு அப்படின்னு சொன்னார். சரி, ப்ராப்ளம் என்னன்னா அந்த வார்த்தைகள்லேயே அந்த கடுமைகள் இருக்கு. அது நீங்கள் சட்டப்படி நடக்கவில்லை அப்படின்னா என்னது? அதுக்கு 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 கரெக்டாக பொருள் என்னது? சட்ட விரோதமாக நடந்து கொண்டீர்கள் என்று பொருள். இவர் சட்டவிரோதமாக நடந்து கொண்டார், அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருந்தார், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறதா நினைக்கிறது தப்பு அப்படிங்கிறது அர்த்தம் என்ன? தான் தோன்றித்தனமாக அவர் செயல்பட்டார் என்றுதான் பொருள். சரி, ப்ராப்ளம் என்னன்னா பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசமைப்பு சட்டத்தின் மீதும் சுயேட்சையான நிறுவனங்களின் மீதும் நடத்துகிற தாக்குதல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இது அரசாங்கமே திட்டமிட்டு நடத்து. நீங்கள் வெறும் rnravi அம்பு எய்தவன் யாரு அப்படின்னு சொன்னால் ஒன்றிய அரசாங்கம். உங்களுக்கு ஏற்கனவே இப்போது டெல்லியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு அதிகாரிகளை மாற்றுவதற்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுச்சு. சுப்ரீம் கோர்ட்டு அதெல்லாம் கிடையாதுன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க? சட்டம் இயற்றினாங்க. அப்போ இதனுடைய பொருள் என்னென்னா, ஒரு என்னைக்கோ வந்துட்டு போகிற லெப்டினன்ட் கவர்னருக்கு தான் அந்த அதிகாரம் மொத்தமும் அப்படின்னு சொன்னாங்க. எனவே இவங்க மாநில உரிமைகள் என்பதை துச்சமாக நினைப்பவர்கள், மாநிலம் இருக்கக்கூடாது என்று நினைக்கிற RSS சித்தாந்தத்தை அமல்படுத்த நினைக்கிறார்கள். ஸோ அவ்வப்போது எப்போவாவது இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வருது, அது கொண்டாடத்தக்கது, ரொம்ப வரவேற்கத்தக்கது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எப்படி நீங்கள் பொம்மை வழக்கில் வந்த தீர்ப்பு, அதன் பின்பு ஒரு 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 அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை இருக்கா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது சட்டமன்றம் தான், ஃப்ளோர் ஆஃப் the house, அதுக்கு வெளியே கிடையாதுங்கிறத கொண்டு வந்ததோ அது மாதிரி நாங்கள் நினைக்கிற போது பார்ப்போம், அரசமைப்பு சட்டத்தில் அதுக்கு எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது அப்படின்னு. இப்போ இதில் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க சொல்கிறதுல 2020இல் நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானம் உட்படன்னு சொல்கிறாங்க. இப்போ எவ்வளவு ஒரு 5 வருஷம்தான் உங்களுக்கு அது என்னது உங்கள் பணிக்காலம். ஆனால் அந்த 5 வருஷம் வர கூட நீங்கள் உட்கார்ந்துருக்கலான்னு ஒரு ஆள் சொல்கிறது இருக்குல்ல, அது அவ்வளவு முரட்டுத்தனமான அம்சம். எனவே அண்ணாமலைக்கு, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு, பிஜேபிக்கு, நரேந்திர மோடிக்கு, அமித்ஷாவுக்கு இவ்வளவு சத்தம் போட்ட பிறகும் எனக்கு என்னான்னு உட்கார்ந்திருந்த குடியரசுத் தலைவர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் புத்தி சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம்.
இதுல பல்கலைக்கழக வேந்தராக முதலமைச்சரை நியமிக்கும் தீர்மானமும் அதுல இருந்தது. அதுக்கும் ஒப்புதல் கிடைச்சிருக்கு. இப்போ ஆளுநர் அந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார்.
தூக்கி எறியணும், தூக்கி எறியணும், கடாசனம். Who are you? ஒரு ஆக்கிரமிப்பாளன். இந்த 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 கேஸை பொறுத்தவரை ஒரு ஆக்கிரமிப்பாளன். இப்போ இந்த தீர்ப்பு வந்த பிறகு அதுக்கு பொருள் என்ன? சட்டவிரோதமாக நீ ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறாய் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ குஜராத்துக்கு ஒரு நியாயம், உங்கள் ஊருக்கு ஒரு நியாயமா? குஜராத்தில் நரேந்திர மோடி இருக்கிற போது தானே சில பல்கலைக்கழகங்களுக்கு முதலமைச்சரே வேந்தராக இருப்பாருன்னு கொண்டு வந்தீங்க. பிறகு தமிழ்நாட்டுக்கு மட்டும் முடியாதுன்னா ஆக்கிரமிப்பார், என்க்ரோச்சர், போச்சர். அவர் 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 பண்ணியிருக்கிற ஒரு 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 எல்லா விதமான மிக மோசமான செயல்களையும் அவர் நிறைவேற்றி இருக்கிறார். எனவே அவர் தூக்கி எறியப்பட்டது சரி என்றே நான் நினைக்கிறேன். ஈவன் வந்து நீங்கள் முதலமைச்சர் இருக்கணுமா, நாளைக்கு மோசமான முதலமைச்சர் கூட ஒருத்தர் வரலாம். பட் ப்ராப்ளம் என்னன்னா, எல்லாவற்றையும் சட்டப்படி செய்வதற்கு பதிலாக நானே ராஜா நானே மந்திரி என்று ஆளுநர் கருதி கொண்டார் என்றால் அதற்கு எங்கே ஒரு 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 அதுக்கு முடிவு தான் என்ன இருக்கு? எனவே அதுவும் வரவேற்கத்தக்கதான். ஆளுநர்கள் நியமிக்க முடியலை, வெளி மாநிலத்தில் இருந்த ஆளுநர்களை கொண்டாந்து போடுறீங்க, அவங்க ஊழல் செஞ்சுட்டு போயிடுறாங்க, அவங்கள தண்டிக்க முடியாத சூழல் இருக்குது. ஸோ எல்லாம் சேர்ந்து அதெல்லாம் முடிவுக்கும்.
இதனால் வரை ஆளுநர் அவர்கள் as soon as possible அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி தான் காலம் தாழ்த்தி கொண்டிருந்தார். டைம் லிமிட்லாம் எதுக்குமே கொடுக்கல, ஒப்புதல் கொடுத்து. இப்போ அதுக்கும் சொல்லியிருக்காங்க ஒரு மாசம் இல்லைன்னா 3 மாசம் டைம் லிமிட்டுக்குள்ள ஒப்புதல் கொடுத்தாங்க.
அதாவது அது முட்டாள்தனமான வியாக்கியானம். அதில் as soon as possible என்றால் அதுக்கு பொருள் என்ன? எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக, அப்படி தானே அர்த்தம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக. Soon as soon as எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக அதை செய்ய வேண்டும். அவ்வளோதான். நான் விரைவாக என்பது சொல்லியிருக்காங்க. எவ்வளவு விரைவாகன்னு சொல்கிறாங்களோ அப்படின்னா நான் இன்ச்சு பை இன்ச்சாக தான் நகருவேன். நான் 10 வருஷம் கழித்து தான் கொடுப்பேன், 20 வருஷம் தான் கழித்து தான் கொடுப்பேன். இன்ஃபினிட்டி வர அதுக்கு அர்த்தம் இருக்குன்னு சொல்கிறது ஒரு முட்டாள்தனமான ஒரு வியாக்கியானம். அந்த வியாக்கியானத்தை இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கரெக்ட். இதுவரை அவங்களுக்கு இருந்த கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பேஸை இல்லை, உனக்குரிய இடம் எங்கே என்பதை அது காட்டியிருக்கிறது. கவர்னருக்கான இடம் ஒரு கை நாட்டு தான், அதுக்கு மேலே உனக்கு ஒன்றும் அதிகாரம் கிடையாது என்று உச்சநீதிமன்றம் சொன்னார்.
இல்ல, ஆனா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி RN Ravi அவர்கள் ரொம்ப ஆணவமா பேசிட்டாரு. என்ன பேசினாருன்னா, கிடப்புல போடப்பட்டிருக்குன்னா அதுக்கு பேர் நிராகரிக்கப்பட்டதுன்னு அர்த்தம்.
அது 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 உங்கள் ஊரில் இருக்கலாம், உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கலாம், உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் கிடப்பில் போட்டிருக்கேன்னா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் இங்கே பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அரசமைப்பு சட்டம் என்ன வியாக்கியானம் செய்திருக்கிறதோ அல்லது உச்சநீதிமன்றம் என்ன வியாக்கியானம் செய்திருக்கிறதோ அதன் அடிப்படையிலானதே தவிர உங்கள் சொந்த விருப்பு வெறுப்பின் அடிப்படையிலான வியாக்கியானங்கள் செல்லுபடியாகாது. நீங்கள் ரொம்ப ஆணவத்தில் ஆடினதுனால தான் இன்றைக்கி சப்பு சப்பு சப்புன்னு இனிமேல் எவனும் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு அரைஞ்சிருக்கு உச்சநீதிமன்றம்.
அதாவது நல்லதுன்னு பாக்குறீங்களே, ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவர்மெண்டா இருந்தாலும் அதனுடைய சில தவறுகளை மேற்பார்வை செய்கிற ஆளுநர் அதிகாரத்தை இப்படி முழுசா பறிக்கிறதுன்றது
இல்லை இல்லை, நான் வந்து ஆளுநருக்கு என்ன அதிகாரம், ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்க முடியும்? எல்லா அதிகாரங்களும் மக்களுக்கு. இப்போ சோவியத் யூனியனில் சோசியலிச அரசாங்கம் இருந்தபோது அவங்க ஒன்று வச்சுருந்தாங்க. ஒரு எம்பி பிடிக்கலைன்னா நம்ம ஊரில் வந்து யார் வேணாலும் போட்டி போடலாம், ஆனால் யாரையுமே பதவி இறக்க முடியாது. ஆனால் அங்கே யார் வேணாலும் போட்டி போட முடியாது, போட்டி போடுறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. ஆனால் திரும்ப அழைக்கிறதுக்கு வந்து அதில் 10% கோரினால் அந்த தீர்மானத்தை கொண்டு வரலாம், ஓட்டிங் நடக்கும். 10% இவரை நீக்க வேண்டும் என்று கேட்டால் 51% மேலே ஓட்டு போட்டால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக போயிடணும் அப்படின்னு. நம்ம ஊரில் 53%னா பிரதமர் உட்பட யாரும் தப்ப முடியாது. அப்போ ப்ராப்ளம் என்னென்னா இதெல்லாம் அதே போல் 10 பேர் 10% என்பது ரொம்ப சாதாரணமாக கிடைச்சிரும் ஒருத்தருக்கு எதிராக. அப்போ இந்த மாதிரியான அதிகாரங்கள் தேவை. நான் என்ன சொல்கிறேன்னா, தவறு செய்பவர்களை தண்டிக்க வேண்டும், ரைட்டு. இப்போ இங்கே ஒரு வீடு இருக்குது, தண்ணியை திருடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு யார் அத்தாரிட்டி? போலீஸ் வந்து கேட்கலாமா? கிரைம் போலீஸ் வந்து டிராஃபிக் போலீஸ் வேலை செய்ய முடியுமா? டிராஃபிக் ரெண்டு பேரும் போலீஸ் தான். டிராஃபிக்கில் நிற்கிற போலீஸு கிரைமுக்கு எஃப்ஐஆர் போட முடியுமா?
முடியாதுல்ல. இந்த கோர்ட்டில் இருக்கிற நீதிபதி அடுத்த கோர்ட்டில் போய் தீர்ப்பு சொல்ல முடியுமா? பிறகு என்ன அதுக்கு அர்த்தம்? எல்லாமே சட்டப்படியாக செய்யப்பட வேண்டும் என்பதுதான். அந்த சட்டப்படியாக செய்ய மாட்டேன் எனக்கு இவர் சரி, அவர் தப்பு பண்ணால் இது. இப்போ நான் கேட்குறேன், ஒரு மாநில அரசாங்கம் தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்கிறோம்ல, தண்டனை கொடுக்குறோம்ல. இந்த 5 வருஷமாக தமிழ்நாட்டினுடைய பல்வேறு என்ன பல்கலைக்கழகங்களும் அவங்க சிரமப்பட்டாங்களா? இதுக்கு ரவிட்ட இருந்து காம்பன்சேஷன் வாங்குவீங்களா? நீ ரோட்டை க்ளீன் பண்ணு, காந்தி மண்டபத்தில் போய் வேலை வாரம்லாம் சொல்கிறாங்கல்ல நீதிபதிகள், இந்த தப்புக்கு என்ன பண்ணுறது? ஸோ எந்த விதமான அதாவது என்னது தண்டனைக்கும் உட்படாதவர்களாக இவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே இவங்க தப்பே செய்யணும்னு சொல்ல முடியுமா? கவர்னர்கள் யாரும் தப்பே பண்ணலையா? கவர்னர் குடும்பங்கள் தப்பே பண்ணலையா? தமிழ்நாட்டிலே 2 பேர் பண்ணாங்க. அப்போ அவங்க எனவே நீங்கள் அதனால தான் system is supreme, not individual. Judiciary is supreme, not a particular judge. ஒரு குறிப்பிட்ட நீதிபதி உயர்ந்தவர்னு சொல்ல முடியாது. பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா, நீதி பரிபாலன முறை இருக்கு இல்லையா, அது உச்சமானது, தனி நபர்கள் அல்ல. அப்போ அந்த நீதி பரிபாலன முறை என்பதை எது டிஃபைன் பண்ணுது? அந்த சிஸ்டம், அரசமைப்பு சட்டம். ஒரு தீர்ப்புனா இதை இப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம்னு வரையறுக்குது பார்த்தீங்களா, அதன் அடிப்படையில் தான். எனவே ரவிகளும் அல்லது ரவி மாதிரியான ஆட்களும் அல்ல முக்கியம். ஆளுநர் என்கிற அந்த பொறுப்பு, அதுக்கு வழங்கப்பட்டு இருக்கக்கூடிய அதிகாரம் என்னவோ அதைத்தான் செய்ய முடியும்.
பல அசிங்கங்கள் நடந்துச்சு இதோடு. முதல் முறை அல்ல, ஏற்கனவே எழுவர் விடுதலை அப்பவும் அந்த தீர்ப்பு, அதுக்கு பிறகு நிறைய தீர்ப்புகள்ல ஆளுநர் அவர்களுக்கு புத்தி சொல்லியும் கண்டித்தும் திட்டியும் நிறைய தீர்ப்பு. ஆனா திருப்பி திருப்பி ஆளுநர் RN Ravi அவர்கள் கொஞ்சம் கூட இறங்குற மாதிரியே தெரியல.
அது
இதெல்லாம் அவரை பாதிக்கிற மாதிரியே தெரியல.
ஆர்எஸ்எஸ்னுடைய இயல்பான குணம். அவங்க வந்து மாநிலங்களே இருக்கக்கூடாது என்பது அவங்களுடைய நிலைப்பாடு. மாநிலங்கள் இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது, ஒற்றுமைக்கு எதிரானது. எனவே ஒற்றை ஆட்சி முறை தான் சரிதானது. மாநிலங்கள் இருக்க வேண்டுமென்றால் 50 லட்சம் பேர் இருந்தால் ஒரு மாநிலத்தை உருவாக்கலாம். அதிகபட்சம் 3 கோடி பேர் தான் இருக்கணும். இந்த 3 கோடி பேரும் வெவ்வேறு மொழி பேசுகிறவர்களாக இருக்க முடியும். நம்மெல்லாம் மொழிவாரி மாநிலங்கள்னு கேட்டபோது அவங்க 3 மொழி இருக்கக்கூடிய மாநிலம் இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்க. எனவே அவர்களுக்கான வெறுப்பு இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எப்போதுமே அவங்க பாசிட்டிவாக போகிறத விட நெகட்டிவாக என்ன இருக்கோ நமக்கு சொல்கிறதுக்கு நேர் இதுதான். எனவே மாநில அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அவனுக்கு என்ன இருக்குது? சும்மா ஏதோ அரசமைப்பு சட்டத்தில் வச்சுட்டாங்க, அதனால் இப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்களா என்கிற அந்த வெறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து வந்தது தான்.
Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு ஹெச் ராஜா நிறைய முறை சொல்லியிருந்தார்.
அதாவது உண்மையில் என்னன்னா, இதை வெறும் ஸ்டாலின் வெர்சஸ் RN Ravi, முதலமைச்சர் வெர்சஸ் ஆளுநர் அல்லது மாநில அரசாங்கம் வெர்சஸ் ஒன்றிய அரசாங்கம் என்று பார்ப்பதை நான் ஏற்றுக்கொண்டேன். ஆக்சுவலாக ஒன்றிய அரசாங்கம் மாநில மக்களின் மீது, மக்களின் உரிமைகளின் மீது, மக்களினுடைய அவங்களுடைய ஜனநாயக கடமைகளின் மீது அது கட்டவிழ்த்து விட்ட ஒரு தாக்குதல். அதை பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள எந்த கவர்னரும் என்னது as soon as possible என்பது as late as possible அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா மனசுக்குள்ள, அது எல்லாத்துக்கும் ஜாக்கிரதை என்று சொல்லப்பட்டிருக்க பதில். எஸ், அநேகமாக சமீப கால வரலாற்றில் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த நீதிமன்றத்துக்கு போவது என்ற இந்த நடவடிக்கை மிக முக்கியமான பலன் அளித்திருக்கிறது. இந்த வாதாடின வழக்கறிஞர்கள் மிகுந்த பாராட்டுக்குரியவர்கள், இதோடு துணை நின்ற தமிழ்நாட்டினுடைய மக்கள் பாராட்டுக்குரியவர்கள். It's good.
இல்ல, சாதாரணமா அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிறது ஒரு நீதிமன்றம் வந்து ஓவர் ரைட் பண்றது அப்படின்றது அதுவும் நல்லதுன்னு பாக்குறீங்களா?
எதை ஓவர் ரைட் பண்ணியிருக்காங்க?
As soon as possible நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள் ஆளுநர்
As soon as possible அப்படிங்கிறதுனா என்ன அர்த்தம்?
வெகு விரைவாக எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம்.
அதுக்கு 5 வருஷம்னு நீங்கள் வச்சுக்கலாமா? 5 வருஷம்னு சொல்ல முடியுமா? இந்நேரம் வரை அதைத்தான் சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படி as soon as possible கரெக்டாக 1 மாதம் 3 மாதம்னு சொல்லாததுனால எனக்கு 1 மாதத்துக்கு இத்தனை அட்வொகேட் கொடு என்று நீங்கள் கேட்குறதுல நியாயம் இருக்கும். ஆனால் நான் 5 வருஷம் வேணாலும் வச்சுப்பேன், 10 வருஷம் வேணாலும் வச்சுப்பேன், அதை விட வேறு என்ன வேலைன்னு கேட்குறேன். ஒரு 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 ஆளுநருக்கு இதை தவிர வேறு என்ன வேலை? கலகம் மூட்டிக்கிட்டே இருக்குது, தமிழ்நாட்டில் போய் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்குது. அதை ஒரு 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 விளம்பரத்துக்காக எந்த பொய்யையும் துணிஞ்சு சொல்கிற ஒரு மனுஷனாக தானே இருந்தார். எனவே அது as soon as பாசிபிள்ங்கிறத எடுத்துட்டாங்க, அது தப்பு அப்படிலாம் கிடையாது. ஒரு மாதத்துக்குள்ளே முடிவு எடுங்க, ஒரு மாதத்துக்குள்ளே முடிவெடுக்க முடியலைன்னா என்னங்கிறத சொல்லுங்கள். என்னங்க அது முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்னங்க, என்ன செய்றீங்க நீங்கள்? வேற்று கிரகத்திலேருந்து ஆள் யாரையும் கொண்டு வர்றீங்களா? எத்தனை பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும் தமிழ்நாட்டில்? ஒரு 50 பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணலாமா? இந்தியா முழுவதும் 50 பேருக்கும் காப்பியை ஒரே நாளில் அனுப்பி வச்சிடலாமா? அதை விட உங்களுக்கு என்ன தேவை? ஏதோ வேற்று கிரகத்துக்கு இங்கேருந்து ஒரு செயற்கைக்கோளை அனுப்பி அவர்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்து என்ன அது? எனவே ஒரு மாதங்கிறது போதுமானது, 3 மாதங்கிறது போதுமானது.
பாஜக வந்து RN Ravi அவர்களே ஒரு திட்டத்தோடு தான் அனுப்பியிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த திட்டத்தை கொஞ்சமாவது நிறைவேற்றினாருன்னு நினைக்கிறீங்களா?
அவர் இந்த நிமிஷம் வரை அதைத்தானே பண்ணிட்டு இருந்தார். கொஞ்சமாவது ஒரு குறைஞ்ச அளவு சொர்ணம் இருக்கிற ஆளுன்னா இந்நேரம் ரிசைன் பண்ணியிருப்பார்.
ஓ மேலே நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிச்சு, ராஜினாமா பண்ணுன்னு அமைச்சர்களை சொல்கிறாங்களா, இவருக்கு அது பொருந்தாதா? இவருக்கு அது பொருந்தாதா? இதை விட என்னங்க வேணும்? இது எல்லாம் சட்டப்படியானதல்ல என்பதனுடைய பொருள் என்ன? சட்டவிரோதமானது என்று பொருள். இதெல்லாம் போனஃபைடு இன்டென்ஷனோட பண்ணப்படலை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நல்ல நோக்கத்தோடு செய்யப்படவில்லை என்றால் என்ன அர்த்தம்? தீய நோக்கத்தோடு செய்யப்பட்டது என்று பொருள். தீய நோக்கத்தோடு செய்கிற நீ, சரியா? சட்ட விரோதமாக செயல்பட்டிருக்க நீ, தான் தோன்றித்தனமாக செயல்பட்டிருக்க நீ, இவ்வளோ தூரம் சொன்ன பிறகு ஒரு குறைஞ்சபட்ச சொரணை இருக்கிற ஒரு மனுஷன் தான் இந்நேரம் ராஜினாமா பண்ணிடுவான். இப்படி ஒரு மனிதரை இன்னும் அநேகமாக இவர் இப்படியே செய்து கொண்டு இருக்கிற போது ஒரு நாள் உச்சநீதிமன்றம் இந்த ஆளை நீக்குங்க அப்படின்னு குடியரசுத் தலைவருக்கு ஒரு ஆர்டர் போட வேண்டிய நிலைமை வரலாம்.
இல்ல, சில விஷயங்களையும் நம்ம நியாயப்படுத்த முடியும். ஆளுநர் அவர்கள் சில நேரங்களில் ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கிறார்.
என்ன ஊழல்? என்ன ஊழலுக்கு எதிராக அவர் குரல் கொடுத்துட்டாரு? என்ன ஊழலுக்கு எதிராக அவர் குரல் கொடுத்துட்டாரு சொல்லுங்க.
இல்ல, ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் இப்போ அமைச்சரவையில இருக்கக்கூடாது.
என்ன நீங்கள் அமித்ஷா ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், நீதிமன்றத்துக்கு நீதியை விலைக்கு வாங்கின ஆள் தான். அதுக்கு மேலே என்ன இருக்குது? சதாசிவத்துக்கும் அமித்ஷாவுக்கும் என்னங்க பெரிய இல்லை? சதாசிவம் கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட்டா? எதுக்காக அவர் கேரளா கவர்னராக நியமிக்கப்பட்டார்? ரஞ்சன் கோகோய் எதுக்காக? ஆக்சுவலாக இவங்க எல்லாரும் தண்டிக்கப்படணும் அந்த வழக்கில். ரஞ்சன் கோகோய்க்கு ராஜ்யசபா சீட்டை லஞ்சமாக வழங்கி அயோத்தி தீர்ப்பு வாங்கினாங்க. இவங்களை என்ன பண்ணுறதுக்கு? ஏதோ பெருசாக நீங்கள் வந்து ஊழல்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய அளவிற்கு ஒரு கிட்டத்தட்ட பயங்கரவாதி மாதிரி 21 போலி என்கவுண்டர்கள் நடத்தின ஒரு ஆள், அவர் உள்துறை அமைச்சராகிட்டார். Very unfortunate. அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அம்மனமாக இருக்கிற ஊரில் கோவணம் கட்டின கேவலமாக பேசுகிறது மாதிரி இவங்கெல்லாம் இப்படியே அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன, இவங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குது? ஊழல் சம்மந்தமாகலாம் பேசுறதுக்கு இவருக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குது? நான் என்ன கேட்குறேன், நீங்கள்லாம் கேட்க மாட்டீங்களா? நீங்கள்லாம் சொல்ல மாட்டீங்களா? அஜித் பவாருக்கு 4000 கோடி முறைகேடாக சொத்து சேர்த்தாருன்னு கேஸ் போடுறாங்க. இவங்க கட்சிக்கு வந்துடுறாரு, ஜெயிச்சிடறாரு, துணை முதலமைச்சர் ஆக்கிறாங்க. ஏன்னா 4000 கோடிக்கு ஊழல் செஞ்சவங்க எப்படி துணை முதலமைச்சராகணும்னு கேட்கட்டீங்களா? நீங்கள் RN Ravi வந்து பெரிய இவர் தானே, கேட்க வேண்டியது தானே, ஏன் கேட்கல? அந்த கட்சிக்குள்ளே கூட இல்லை, அடுத்த கட்சி. உடனே புலனாய்வு அமைப்பு இடி ஃப்ரீஸ் பண்ணியிருந்ததெல்லாம் விட்ரா பண்ணிடுச்சே, இது அசிங்கம்னு இவர் பேசினாரா? எனவே இவர்கள் திருடர்களை காப்பாற்றுவதற்காக மற்றவர்களை திருடர்கள் என்று சொல்லுகிறவர்களாக இருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும்.
என்ன செய்தியை சொல்லியிருக்குன்னு நினைக்கிறீங்க தீர்ப்பு மோடி கவர்மெண்ட்டுக்கு, பாஜகவுக்கு?
மோடி கவர்மெண்ட் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாது. நீங்கள் take it from me. Modi கவலைப்படுறாளா என்ன? அப்படிலாம் கவலைப்பட மாட்டான். RSS இதை பற்றியெல்லாம் கவலைப்படாது. அவர்களை பொறுத்தளவில் இந்திய அரசமைப்பு சட்டத்தை புல்டோசர் மூலம் தகர்ப்பவர்கள். ஏற்கனவே புல்டோசரை கண்டு வீடை இடிக்காத அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட இப்போ சமீபத்தில் புல்டோசரை பயன்படுத்துகிறாங்களா? எனவே இவங்க அதில் இருந்தெல்லாம் கற்றுக்க மாட்டாங்க. நாய்வாலை நிமித்த முடியாது. RSS வெறுப்பு குணத்தையும் மூர்க்கத்தனத்தையும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான அதனுடைய வெறுப்பையும் நீங்கள் மாற்றவே முடியாது. அவர்கள் இதை தகர்ப்பதற்கு முயற்சிப்பார்கள். இந்திய மக்களும் எப்போதாவது நீதிமன்றங்களும் அதை காப்பாற்றுவதற்காக முன்வருகிறார்கள். இந்திய மக்கள்தான் இதை காப்பாற்ற வேண்டும். எல்லா நேரத்திலையும் நீதிமன்றங்கள் வராது, வரவிடவும் மாட்டாங்க. அந்த இடத்துல எல்லாம் அவங்க ஆட்களை வைப்பாங்க. எனவே தமிழ்நாடு மக்கள் வென்று இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை ஒருங்கிணைத்து இதற்கு எதிராக போராடியதில் தமிழ்நாடு அரசாங்கம் அதன் தலைவர் என்கிற முறையில் திரு mkstalin அவர்கள் ஒரு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார். இந்தியாவினுடைய வரலாற்றில் இனிமே இது வந்து Tamil Nadu government versus governor of Tamil Nadu என்று ஏராளமான தீர்ப்புகளில் அது சொல்லப்படும். அப்போதெல்லாம் இது ஒரு கூட்டாட்சி தத்துவத்திற்காக தமிழ்நாடு அரசாங்கம் நடத்திய மிகப்பெரிய போராட்டம் வெற்றி என்றுதான் பதிவு செய்யப்படும்.
சமீபத்தில் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. பாலத்தை திறந்து வைத்து விட்டு காங்கிரஸ் ஆட்சியை விட 3 மடங்கு அதிகமான நிதியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆனா இவங்க இன்னும் அழுகையை நிறுத்த மாட்டாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க.
அது அழுகை அல்ல, அது போர்க்குரல் என்பதை நரேந்திர மோடி புரிந்து கொள்ள வேண்டும். ட்ரம்ப் உங்களை உங்கள் ஆள் முழுவதையும் கையில் செயின் போட்டாலும் காலில் செயின் போட்டாலும் 50% அல்லது 30% வரி போட்டாலும் வாயையும் மீதி எல்லாம் எங்கேருந்தும் சத்தம் வந்துடக்கூடாதுன்னு மூடிட்டு இருக்க நரேந்திர மோடி இதை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான யோக்கியதாம்சமும் கிடையாது. ஒன்று பேசுறது ரொம்ப நாகரிகமாக பேசுகிறோம்ல, எங்கேருந்து பேசுறீங்க? அழுகுரல் கேட்குதுன்றீங்க. ஆமாம், அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர், அதுதான் சிவா சொன்னார், நல்லா சொன்னார் நாடாளுமன்றத்தில். அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் செல்வம் துடைக்கும் படை. நாங்கள் அழுதோம். திருவண்ணாமலையில் நாங்கள் மண் சரிஞ்சு விழுந்த போது எங்கள் மக்களுக்காக நாங்கள் அழுதோம். நீங்கள் சிரிச்சிங்க. நெல்லையிலும் தூத்துக்குடியிலும் எங்கள் மக்கள் தண்ணீருக்குள் மூழ்கி இறந்தார்கள். எங்களுடைய கால்நடைகள் அடித்து போகப்பட்டது. எங்களுடைய உணவுப் பொருள்கள் இல்லாமல் போச்சு. எங்கள் வீடுகள் இடிஞ்சு போச்சு. எங்கள் பாலங்கள் இடிஞ்சு போச்சு. எங்கள் ரோடுகள் இடிஞ்சு போச்சு. எங்கள் பயிர்கள் நாசமாகி போச்சு. பசிக்கு அழுகிற குழந்தை இருக்கிறது, கையில் உணவு இருக்கிறது, கொடுப்பதற்கு இடமில்லாத அளவிற்கு நடுவில் தண்ணீர் ஓடுகிறது. மக்கள் பதைத்தெழுந்தார்கள். நீங்கள் அதை பார்த்து சிரித்து கொண்டிருந்தீர்கள். நாங்கள் அழுதோம், உண்மைதான், நீங்கள் சிரித்து கொண்டிருந்தீர்கள். அதே போல சென்னையில் பண்ணீங்க.
நாங்கள் அழும்போது நாங்கள் அழுகிறது உங்களுக்கு கிண்டலாக தெரியுதா? நீங்கள் அதை பார்த்து சிரிக்கிறீங்களா? வள்ளுவன் வள்ளுவன்னு பேசுகிறீங்களா? வள்ளுவன் துன்பம் வரும்போது சிரிங்கன்னு சொன்னது எதை சொல்லலை? எதை சொல்ல? அடுத்தவன் துன்பப்படும் போது சிரின்னு சொல்லல, உனக்கு வந்தால் சிரின்னு சொன்னான். எங்களுடைய அழுகுரல் போர்க்குரல், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என்ன 3 மடங்கு கொடுத்துறீங்க? அதாவது எங்கள் ஊரில் அந்த பாட்டிகள் இருப்பாங்க. அந்த காலத்தில் நாங்கள் இருக்கும்போது 200 ரூபாய்க்கு ஒரு பவுன் தாலி வாங்கணும், ஒரு பவுன் மோதிரம் வாங்கணும்னு பேசுவாங்க. இது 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 அந்த மாதிரி பாட்டிகள் மாதிரி இந்த அரசியல் பாட்டிகள் சொல்கிறது. இப்படி வரும்போது இவங்கள்ட்ட என்னைக்காவது நேர்மை இருந்திருக்கா இந்த மாதிரி சொல்கிறதுல? சொல்லுங்கள். இது ரெண்டும் ஒன்றா? ஜிடிபியில் எவ்வளவு? சரி, தமிழ்நாட்டினுடைய அவங்க கொடுத்துருக்க திட்டம் ஒன்று சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு திட்டம் உங்களுக்கு நினைவில் வந்திருக்கும்ல? 3 மடங்கு கொடுத்துருக்காங்களே தமிழ்நாட்டு ரயில்வே திட்டத்துக்கு, எந்த திட்டத்துக்காவது ஒரு நினைவு சொல்லுங்கள். மதுரை மெட்ரோவை நீ கன்சிடர் பண்ணவே இல்லை, கோவையை கன்சிடர் பண்ணல. 2021 அடிக்கல் நாட்டிட்டு 21, 22, 23, 24 முழுவதும் நீ எனக்கு ரெண்டாவது ஃபேஸுக்கு சென்னை மெட்ரோவுக்கு பணம் கொடுக்கல, 25 கொடுத்துருக்க. 2019 எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டிட்டு 6 வருஷம் ஆன பிறகும் இன்னும் அதில் நீ சோறு கூட கட்டலை. என்னத்தை நீ கொடுத்துட்டேன்னு பேசுகிற? இங்கே கொடுத்தீங்க 3 மடங்கு. என்ன புதிய திட்டம் கொண்டு வந்தீங்க? நான் ட்ராக்கை ஒழுங்காக போடணும்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் வந்து அது என்னது ஸ்டேஷனை நான் மேம்படுத்துகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன நியாயம் இது? உங்களுக்கு தெரியுமா, இங்கே ஓடுற வண்டி, தமிழ்நாட்டில் ஓடுற வண்டியெல்லாம் அங்கே இருக்கிற மிக மோசமான பழுதடைந்த நிலையில் இருக்கக்கூடிய கோச்செல்லாம் கொண்டாந்து தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கான் தெரியுமா? பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இருக்க, மதுரைக்கு இவன் சென்னைக்கு இடையில ஓடுறது, அது பிரீமியர் ட்ரெயின்னு சொல்லுவாங்க. போய் பாருங்கள், டாய்லெட் எப்படி இருக்குது, கதவு எப்படி இருக்குது, எங்கே செஞ்சது, எப்போ இது இங்கே வந்ததுன்னு பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. 2-3 விஷயங்களை நான் சொல்ல வரேன். ஒன்று, நீங்கள் அப்படி ஒப்பிடுகிற போது மொத்த நிதி இவ்வளவு, அதில் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுத்தோம், இத்தனை சதவீதம் கொடுத்தோம். இப்போ மொத்த நிதி இவ்வளவு தமிழ்நாடு. நீங்கள் உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டுக்கு எம்என் ரேகாவில் நிதி கொடுத்தோன்னு சொன்னாங்களா? ஒன்றிய அரசு கொடுத்த டேட்டாவை எடுத்து போட்டாங்களா? போட்டோன்னு என்ன சொன்னாங்க? வாயை பற்றிட்டு இருந்தாங்களா? அந்த அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடிக்கு ரயில் பாதைன்னு சொன்னாங்களா? அதுக்கு நிலம் எடுத்து கொடுக்கலைன்னு அஸ்வினி வைஷ்ணவே சொன்னாரா? எல்லாரும் பத்திரிகை ஊடகம் முழுவதும் பிரசுரிச்சா? எங்கடா சொல்லியிருக்க, நாங்கள் தான் கொடுத்துட்டோமே அப்படின்னு சொன்ன பிறகு என்ன சொன்னார்? என்ன நான் சொன்னது தப்பாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு சொன்னார். புழுகிறது அவங்களுடைய இயல்பு. அவங்க அவங்க அதாவது தெரியாமல் சொல்வதில்லை, டங் ஸ்லிப்பில் சொல்கிறது. அன்னபூர்ணா கோயம்புத்தூர்காரர் ஜிஎஸ்டி அதிகமாக போடுறீங்கன்னு சொன்னாங்கல்ல, அங்கே ஒரு பேட்டி கொடுக்க வந்திருந்தாங்க. அப்போ அளந்து விட்டாங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, 20 லட்சம் பேருக்கு கோயம்புத்தூரில் முத்ரா லோன் கொடுத்துருக்கோம் நாங்கள். அங்கே உள்ள ஒரு பத்திரிகையாளர் என்ன கேட்டார், ஏம்மா எங்கள் மாவட்டம் மொத்தமும் சேர்த்தா மொத்த ஜனத்தொகை 34 லட்சம், அதில் 20 லட்சத்துக்கா கொடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்டார். உடனே இந்த அம்மா அதை புரட்டினாங்க. 20 I will double check with யார் bank officials and come back to யூன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து அந்த அம்மா பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லையேன்னு கேட்டபோது அதுலேயும் அதையே போடுறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ அவங்கக்கிட்ட எந்த விதமான நேர்மையும் இருக்காது. எனவே நரேந்திர மோடி தன்னுடைய வழக்கமான பொய்யையும் ஏமாற்று திறனையும் தமிழக மக்களிடம் ராமரின் பெயரால் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த காரியத்தை செய்தார்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.